ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். அன்புக்குரிய பெருமக்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய ஆன்மீக அன்பர்களே, நாள்தோறும் புத்தம் புதிய செய்திகளை நித்தம் நித்தம் வழங்கக்கூடிய உங்கள் சங்கரா தொலைக்காட்சியில் இந்த காஞ்சி மகான் தொடர் குறித்து நிறைய நேயர்கள் எங்களுக்கு கடிதம் வாயிலாக, தொலைபேசி வாயிலாக, குறிப்பாக நிகழ்ச்சியின் தயாரிப்பாளருடைய கைத்தொலைபேசிக்கு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் குறுஞ்செய்தியாக அனுப்புகின்றீர்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் அன்று இரவு மாலை சுமார் 7-8 மணிக்குள் ஸ்ரீ சங்கரா அப்படின்னு நீங்க போய் யூடியூப்ல அடிச்சா அன்னன்ன எபிசோடு வருது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஓவர்சீஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு நிறைய கமெண்ட் போடுறீங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்றீங்க. எங்களுக்கு இது எது மகிழ்ச்சியை தருகிறது என்றால், எங்களுடைய உழைப்பிற்கு கிடைத்த அங்கீகாரமாக, எங்களுடைய கூட்டு முயற்சிக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக நாங்கள் நினைக்கிறோம். காரணம், இந்த பெரியவாவினுடைய செய்தி ஒரு பாடும் வானம்பாடியை போல, ஒரு பீனிக்ஸ் பறவையை போல இழுத்து எழக்கூடிய தன்மையை மனிதனுக்கு தர வேண்டும் என்கின்ற உணர்வை ஊட்ட வேண்டும் என்பதுதான் இந்த தொடரின் நோக்கம். இதுவரை பெரியவா பற்றி நிறைய வெளிவராத செய்திகளை நாம் எடுத்துச் சொல்வதனுடைய நோக்கம் பலருடைய உதவியோடு நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் வாழ்ந்த தவ புருஷர் அவர். கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று பயணம் பெற்ற அந்த மகா பெரியவருடைய சிறப்பு இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு இந்த மண்ணில் தர்ம நெறியோடு இருக்கும் என்று நான் சொல்லவில்லை. தமிழகத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய புகழ் வாய்ந்த நங்கை நல்லூர் ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயரை நிறுவி தன்னை கரைத்த ரமணி அண்ணா பெரியவா பற்றிய புத்தகத்தில் எழுதுகின்றார். நூற்றாண்டு காலம் வாழ்ந்த தவபுருஷரை பற்றி 1000 ஆண்டு காலம் இந்த மண்ணுலகில் பேசப் போகிறார்கள். அந்த ரமணி அண்ணா எழுதிய புத்தகமும் அவர் பெரியவரை பற்றி சொல்வதையும் கேட்பதற்கு செவி பத்தாது, நா பத்தாது, கண்கள் பத்தாது. ஏன்னா அவ்வளவு கரைத்திருக்கிறார். பணி நிமித்தமாக சென்னையில் இருந்த ரமணி அண்ணா அவர்கள் அடிக்கடி பெரியவரை ஸ்ரீமடத்திற்கு சென்று விஜயம் செய்து சந்தித்து அருளாசி பெறுவது வழக்கம். அந்த வகையில் 1975 என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்றால் பெரியவரை பார்த்து சேவிக்கின்றார். ஒரு நாள் பெரியவர் அப்படி வேடிக்கை விளையாட்டாக மார்கழியை ஒற்றி வரக்கூடிய ஸ்ரீ அனுமன் ஜெயந்தியை ஒரு 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடு என்று அன்பு கட்டளை வைக்கின்றார். ரமணி அண்ணா வெள்ளிலிருந்து புறப்பட்ட அம்பை போல ஆஞ்சநேயருக்கு, அனுமனுக்கு 10 நாட்கள் 10 நாட்கள் மிக பிரம்மாண்டமாக மிக நேர்த்தியாக அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுகின்றார். பிறகு பெரியவாளுடைய அருளால் மட்டும்தான் 32 அடி உயரத்திற்கு, இப்ப பஞ்சவடியிலையும் வச்சிருக்காங்க. வாழ்க்கையில மனிதர்கள் பஞ்சவடிக்கும் நங்கனை ஆஞ்சநேயரையும் போய் பார்க்கணும். 32 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் சிலையை நிரூபி நங்கநல்லூரிலே கோலாகலமாக நம்முடைய காரிய சித்தியை தரக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் இருக்கிறார். அதற்கு விதையிட்டு அவருடைய மண்ணில் கருவை விதைத்த பெருமை காஞ்சி மகா பெரிய சுவாமிகளே தாரும். அவருடைய அன்புக்கு பாத்திரமான ரமணி அண்ணா அங்கு போகின்றார். எனக்கு தெரிந்து 1993களில் பெருங்கூட்டம் வர தொடங்கி விட்டது ஆஞ்சநேயர் சன்னதிக்கு. ரமணி அண்ணா எழுதுறார், எப்படியெல்லாம் பெரியவர் தனக்குள்ளே அருள் பாலித்தார் என்று. பெரியவாளை சேவிக்க போயிருக்கார். சுவாமி அப்படி அமைதியா இருக்கும்போது ரமணி அண்ணா போய் நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படி பார்த்திருக்காரு. வா, பிரம்மாண்ட கோவில் ஆஞ்சநேயருக்கு காரிய சித்தி பண்றவர், ராமநாமத்தை இந்த மண்ணில ஜெயிக்க செய்தவர், சீதை இருக்கும் இடத்தையே ராமனுக்கு சொன்னவர், பரதனை தடுத்தாட்கொண்டவர், லக்ஷ்மணனுடைய உயிரை திருப்பி தந்தவர், இப்படி நினைத்த காரியமெல்லாம் வெற்றி பெறுவதற்கு நாம் வெற்றிலை மாலை போட்டு கொண்டாடக்கூடிய அந்த ஆஞ்சநேயருக்கு, அந்த பக்த ஆஞ்சநேயருக்கு ஒரு பிரம்மாண்ட கோவிலை எழுப்பி ரொம்ப பிரம்மாண்டமா செஞ்சுட்டு இருக்க கூட்டம் எப்படி வருது? நிறைய வருது பெரியவா. பிரசாதம் பெரியவா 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 டெய்லி ஒரு மூட்டை அன்னம் வடிச்சு போடுறேன் பெரியவா. ஓ, ஒரு மூட்டை அன்னம்னா வெறும் சாதமாவா போடுற? இல்ல பெரியவா, இல்ல பெரியவா. என்ன அது வேற ஒண்ணும் இல்ல பெரியவா, சித்ரா அன்னமா போடுறேன். சித்ரா அன்னம்னா சக்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், வெண்பொங்கல், அந்த மாதிரி சித்ரா அன்னமா போடுறேன் பெரியவா. ஓ அப்படியா? எப்படி போடுற? உட்காத்தி வச்சு இழ தெளிச்சு ஓடுறியா வயிறார? இல்ல பிரசாதம் மாதிரி? இல்ல பெரியவா, வாழை இலைய கையில கொடுத்து அப்படி கரண்டியில எடுத்து எடுத்து நிறைய கொடுக்குறேன் பெரியவா, கூட்டம் நிறைய வருது பெரியவா. பிரசாதம் ஏண்டப்பா, பிரசாதம் கொஞ்சமா போட்டா நல்லதா, இல்ல உட்காத்தி வச்சு அரிசுவையோட சாப்பிட வச்சா நல்லதா? விக்கிச்சு போயிட்டாராம் ரமணி அண்ணா.
இல்லை பெரியவா, பெரியவா எப்படி சொல்றீங்களோ உத்தரவு. சில இது வேதத்துல ஒரு மாதிரி சொல்வா, சில இது ஆகமத்துல ஒரு மாதிரி சொல்வா, சில இது கோயில் கலையில ஒரு மாதிரி சொல்வா. ஆனா சில விஷயம் பட்டு தான் தெரிஞ்சுக்க முடியும், உனக்கே பட்டு தெரிஞ்சுப்ப. ஆனா பிரமாதமா இருக்கு, பிரமாதமா இருக்குன்னார். இன்றைக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர் நங்கை நல்லூரில் நின்று தொன்னை பிரசாதம் பெறுகின்றார்கள். சில பேர் மதியம் அமர்ந்து அங்கே அன்னதான கூடத்தில் சாப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் அது பெரியவா இட்ட வித்து, பெரியவா கொடுத்த ஆசிர்வாதம். அதே போல ரமணி அண்ணா பஞ்சவடி என்கின்ற இடத்தில் பாண்டிக்கு போகின்ற வரையில் மிக பிரம்மாண்ட ஒரு ஆலயத்தை எழுப்பி கேட்டவருக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய உலகத்தில் அத்தனை பெரிய மனிதர்களும் சரி, சிறிய மனிதர்களும் சரி, அது மருத்துவரா இருக்கலாம், ஆசிரியரா இருக்கலாம், ஆடிட்டரா இருக்கலாம், வக்கீலா இருக்கலாம், காவல்துறையா இருக்கலாம், தங்களுடைய குறைகளை போக்குவதற்கான ஒரு சத்திய பீடமாக அங்கே போகின்றார்கள். அப்படி எல்லோருக்கும் வாழ்விக்க கூடிய அந்த பஞ்சவடியும் நங்கைநல்லூர் ஆஞ்சநேயரையும் ரமணி அண்ணா உள்ளுக்குள்ளே சென்று அவருடைய உணர்வை கிளப்பி அன்னதானத்தை மையப்படுத்தி ஆஞ்சநேயருக்கு மகா கோவில் எழுப்புவதற்கு காரணம் பெரியவருடைய அருளாசி என்று அந்த அண்ணா அந்த புத்தகத்தின் முதல் சில பக்கங்களில் பதிவு செய்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியான அற்புதங்கள், ஆனந்தங்களை தொடர்ந்து நாம் பார்ப்போம். வாழ்க்கையில் வசதி உடையவர்கள் ஒரு முறையேனும் நங்கை ஆஞ்சநேயரையும் பஞ்சவடியையும் சென்று ஸ்ரீமடத்திலும் பெரியவர் அருள் பெற்று திரும்புங்கள். மீண்டும் நாளை காலை உங்கள் சங்கராவில் காஞ்சி மகானில் சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.